ஹலோ வணக்கம் friends, welcome to Manavan Academy. இங்கே நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு 7-5லேருந்து புது சிலபஸ் படி என்னென்ன கொஷின் கேட்பாங்க, எப்படி கொஷின் கேட்பாங்க மற்றும் important points என்னென்ன, முக்கியமான பாயிண்ட்ஸ் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு 7-1, 2, 3 மற்றும் 7-4 வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி முக்கியமான பாயிண்ட்ஸ் போட்டிருப்போம். அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 7-5 பொறுத்த வரைக்கும் என்னென்ன படிக்கிறேன்னு சொல்லிட்டு பாருங்கள். 7-5 பொறுத்த வரைக்கும் ஆசாரக்கோவை நம்ம படிக்கணும். ஆசாரக்கோவை பார்த்தீங்கன்னா 17 கீழ்கணக்கு நூல்கள் வருது. இது வந்து பார்த்திங்கன்னா சிலபஸில் டேரெக்டாக கொடுத்துருப்பாங்க. இந்த பாடல் வரிகள்லாம் நீங்கள் டீப்பாக படிச்சுக்கோங்க, ஏன்னா இது கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து சொற்பொருள் வந்துடுங்க. சொற்பொருள் பொறுத்த வரைக்கும் நன்றி அறிதல்லாம் பிறர் செய்த உதவியை மற அம்மை. ரெண்டாவது பாருங்கள், ஒப்புரவு. ஒப்புரவு கேட்க வாய்ப்பு இருக்குது. எல்லோரையும் சமமாக பேணுதல். அடுத்து நட்டல் என்ற சொல்லின் பொருள் நட்பு கொள்ளுதல். அதாவது ஆசாரக்கோவை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக டீப்பாக படிச்சுக்கோங்க, ஏன்னா ஸ்ட்ரைட்டாக சிலபஸில் இருக்குது. நூல்வழிக்கு வந்துடுங்க. நூல்வழி பார்த்தீங்கன்னா ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயில் முள்ளியார். பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா கயத்தூர். ஆசாரக்கோவை என்பதற்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. அடுத்து 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று, இது நமக்கு தெரியும். மொத்தம் எத்தனை வெண்பாக்கள் இருக்குன்னு சொல்லிட்டு கேட்க வாய்ப்பு இருக்குது. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 100 வெண்பாக்கள். அடுத்து பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பிறரிடம் நான் இன்சொல் பேசுவேன். ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள், பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது பொறை. மூணாவது கொஸ்டின் பாருங்கள், அறிவு ப்ளஸ் உடைமை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை அறிவுடைமை. நாலாவது கொஸ்டின் பாருங்கள், இவை ப்ளஸ் எட்டும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை இவை எட்டும். அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள், நன்றி அறிதல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை நன்றி ப்ளஸ் அறிதல். ஆறாவது கொஸ்டின் பாருங்கள், பொறையுடைமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொறை ப்ளஸ் உடைமை. அடுத்து என்ன படிக்கணும்னு பாருங்கள். இதில் பொறுத்த வரைக்கும் சொல்பொருள் படிச்சுக்குங்க. நந்தவனம் என்ற சொல்லின் பொருள் பூஞ்சோலை. பார் என்ற சொல்லின் பொருள் உலகம். பண் என்ற சொல்லின் பொருள் இசை. இழைத்து என்ற சொல்லின் பொருள் பதித்து. அடுத்து பாருங்கள், இது வந்து பொருந்தாத ஒன்றில் கேட்க வாய்ப்பு இருக்குது. முத்தேன், அதாவது மூன்று வகையான தேன் கொடுத்துருவாங்க. நாலாவது ஒன்று பார்த்தீங்கன்னா பொருந்தாத ஒன்று கொடுப்பாங்க. அதே மாதிரி மூன்று வகையான கனிகள் கொடுத்துருவாங்க, இதில் பொருந்தாத ஒன்று கேட்பாங்க. அதே மாதிரி முத்தமிழ் கொடுப்பாங்க, இதில் பொருந்தாத ஒன்று கேட்பாங்க. அடுத்து என்ன படிக்கணும்னு பாருங்கள்.
அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு இசைத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை பாட்டு ப்ளஸ் இசைத்து. ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். கண்ணுறங்கு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கண் ப்ளஸ் உறங்கு. மூணாவது கொஸ்டின் பாருங்கள். வாழை ப்ளஸ் இலை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வாழை இலை. நாலாவது கொஸ்டின் பாருங்கள். கை ப்ளஸ் அமர்த்தி என்னும் சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது கையமர்த்தி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். உதித்த என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? உதித்த என்ற சொல்லின் எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா மறைந்த என்பது எதிர்ச்சொல். உதித்த என்ற சொல்லின் பொருள் கேட்டாங்கன்னா தோன்றிய என்பது சரியானது. இங்கே எதிர்ச்சொல் கேட்டதுனால உதித்த என்ற சொல்லின் எதிர்ச்சொல் மறைந்த. அடுத்து பாருங்கள். பாக்ஸ் கணர்லாம் வந்து படித்து வச்சுங்க எல்லாத்துலேயும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அறுவடை திருநாள் வந்து எங்கெங்கே எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. மகர சங்கராந்தி என்னும் பெயரில் அறுவடை திருநாள் எங்கெங்கு கொண்டாடப்படுகிறது, இதில் பொருந்தாத ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் இந்த நாலத்தில் வந்து ஒன்று மாற்றி கொடுப்பாங்க, பொருந்தாத ஒன்று கேட்பாங்க. இதை கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கதிர் முற்றியதும் டேஷ் செய்வர். விடை அறுவடை செய்வர். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். விழா காலங்களில் வீட்டின் வாயிலில் மாவிலையால் டேஷ் கட்டுவர். விடை தோரணம் கட்டுவர். மூணாவது கொஸ்டின் பாருங்கள். பொங்கல் ப்ளஸ் அன்று என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பொங்கல் அன்று. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். போகி பண்டிகை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது போகி ப்ளஸ் பண்டிகை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பழையன கழித்தலும் புதியன புகுத்தலும் இது வந்து பார்த்திங்கன்னா நன்னூலில் வரும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பச்சை பசேல் என்று வயலை காண இன்பம் தரும், பட்டுப்போன மரத்தை காண துன்பம் தரும் என்பது சரியானது. அடுத்து பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா மனம் கவரும் மாமல்லபுரம், இதில் என்னென்ன படிக்கணும்னு பாருங்கள். பாக்ஸ் கண்டென்ட் எல்லாத்துலேயும் படிச்சுக்கோங்க, போதுமானது. அடுத்து இலக்கணம் பொறுத்த வரைக்கும் மழங்கொழிகள் இது வந்து பார்த்திங்கன்னா சிலபஸில் டேரெக்டாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சிலபஸில் டேரெக்டாக இருக்குது. இது வந்து டீப்பாக படிச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது.
பொருள் வேறுபாடு அறிக, இதெல்லாம் படிச்சுக்கோங்க. இலக்கணம் ஃபுல்லாகவே படிச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. ஏன்னா சிலபஸ் ஃபுல்லாகவே இலக்கணம் தான் கொடுத்துருக்கனால இலக்கணம் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இந்த இலக்கணம் நீங்கள் ஃபுல்லாக படித்தாவே இதுக்கு ஆன்சர் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சிரம் என்பது தலை, இலைக்கு வேறு பெயர் தழை, வண்டி இழுப்பது காளை, கடலுக்கு வேறு பெயர் பறவை, பறவை வானில் பறந்தது, கதவை மெல்ல திறந்தான், பூ டேஷ் வீசும், பூ மனம் வீசும், புலியின் டேஷ் சிவந்து காணப்படும், கண் சிவந்து காணப்படும், குழந்தைகள் டேஷ் விளையாடினர், பந்து விளையாடினர், வீட்டு வாசலில் டேஷ் போட்டனர், கோலம் போட்டனர். அடுத்து பாருங்கள் மழங்கொலி பிழைகள். அடுத்து பாருங்கள் மழங்கொலி பிழைகள். மழங்கொலி பிழைகள் பொறுத்த வரைக்கும் சிலபஸில் இருக்குது, இதை அப்படியே படிச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசினர், 3 சுயின்னு வராது, 2 சுயின்னு வரும். அடுத்து தோட்டத்தில், இதெல்லாம் சரியாக இருக்குது. மனம் வீசின, இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 சுயினா வராது, 3 சுயினா வரும். ரெண்டாவது பாருங்கள், தேர் திருவிழாவிற்கு சென்றனர், திருவிழா கிடையாது, யா வரணும். அடுத்து பாருங்கள் சென்றனர், இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 சுயின்னு வராது, 2 சுயின்னு வரும். அடுத்து வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது, இதில் வந்து பார்த்திங்கன்னா லா வராது, ழா வரும், ழா வரும். அடுத்து நல்லது, நல்லதில் பார்த்திங்கன்னா இங்கே பெரிய லா கொடுத்துருப்பாங்க, இந்த லா தான் வரணும். மழங்கொழிகள் பொறுத்த வரைக்கும் சிலபஸில் டைரெக்டாக இருக்குது, இதை நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை தருக அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இது எல்லா ஏழுக்கும் பின்னாடி வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்து பாருங்கள், சரியான தொடர், அதாவது இது வந்து வார்த்தைகளை வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. இதை சரியான வரிசையில் நம்ம சேர்த்து எழுதணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், இதில் வந்து சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும், இது வந்து கரெக்டானது. இது வந்து பார்த்திங்கன்னா 2 முறை கேட்டிருக்காங்க TNPSC எக்ஸாமில். இந்த முறை வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்குங்க. அடுத்து பாருங்கள், இதை பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, இதெல்லாம் பார்த்துக்குங்க. அடுத்து கல் ப்ளஸ் இல் ப்ளஸ் உண்டு, கல் உண்டு என்று வரும். கல் ப்ளஸ் இல் ப்ளஸ் இல்லை, கல் இல்லை என்பது வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. பல் மின் மண், இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 வார்த்தையை சேர்த்து சேர்த்து எத்தனை வார்த்தை வருதுன்னு பாருங்கள். அடுத்து அடுத்து கலைச்சொற்கள் பார்த்துங்க. கலைச்சொற்கள் பொறுத்த வரைக்கும் எல்லா இயலுக்கும் பின்னாடி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாத்தையுமே படிக்கணும், ஏன்னா சிலபஸில் டேரெக்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு பாருங்கள், welcome, வெல்கம்னா நல்வரவு. ஸ்கல்ப்சர், ஸ்கல்ப்சர்னால் சிற்பங்கள். சிப்ஸ்னால் சில்லுக்கள். அடுத்து பாருங்கள், ரெடிமேட் ட்ரெஸ், ரெடிமேட் ட்ரெஸ்னால் ஆயத்த ஆடை. அடுத்து பாருங்கள், மேக்கப், மேக்கப்னா ஒப்பனை. டிஃபன்னா சிற்றுண்டி. இது வரைக்கும் படிச்சுங்க. 7-5 பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் படித்தா போதுமானது. அப்புறம் பாருங்கள், திருக்குறள் வந்து சிலபஸில் என்னென்ன அதிகாரம் கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் படிங்க, போதுமானது. புக் பேக்கில் இருக்கிற கொஷின், அதாவது திருக்குறள் பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கில் இருக்கிற புக் பேக் கொஷின் படிச்சுங்க. சிலபஸில் இருந்ததுன்னா அது ஃபுல்லாக படிச்சுங்க. இதில் வந்து பாருங்கள், புக் பேக்கில் என்னென்ன கொஷின் இருக்குது பாருங்கள். விருந்தினரின் முகம் எப்போது வாடும்? விடை நம் முகம் மாறினால். அடுத்து பாருங்கள், நிலையான செல்வம். விடை ஊக்கம். மூணாவது கொஷின் பாருங்கள், ஆராயும் அறிவு உடையவர்கள் டேஷ் சொற்களை பேச மாட்டார்கள். விடை பயன் தராத சொற்களை பேச மாட்டார்கள். அடுத்த கொஷின் பாருங்கள், பொருளுடைமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொருள் ப்ளஸ் உடைமை. அடுத்த கொஷின் பாருங்கள், உள்ளுவது ப்ளஸ் எல்லாம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் உள்ளுவதெல்லாம். அடுத்த கொஷின் பாருங்கள், பயன் ப்ளஸ் இல்லா என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பயனிலா. பயனிலா என்பதே சரியானது. அடுத்து பாருங்கள், எதுகைமான சொற்கள் வந்து கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளத்தால், இதில் வந்து பார்த்திங்கன்னா இது எதுகை, இல்லு இல்லுன்னு முடியுது. மோனை சொற்கள் கேட்டாங்கன்னா உள்ளத்தால், உள்ளலும், இது வந்து மோனை சொற்கள். அடுத்து பாருங்கள், இது வந்து பாருங்கள், திருக்குறள் வந்து சீர்களை மாற்றி கொடுத்துட்டு இது வந்து மாற்றி மாற்றி எழுத சொல்லுவாங்க. அதாவது சீர்களை மாற்றி கொடுத்துட்டு அதை முறைப்படுத்தி எழுத சொல்லுவாங்க. இது பாருங்கள், இது எது சரியானது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்கம், அதிர்வினாய், செல்லும், இது மூணு சீருமே வந்து கரெக்டாக புரிந்திருக்கு. அடுத்து பாருங்கள், அசைவிழா, இது வந்து நாலாவது சீராக வரணும். ஊக்கம் வந்து அஞ்சாவது சீராக வரணும். உடையான் வந்து ஆறாவது சீர், உடை வந்து ஏழாவது சீர், இது கரெக்டாக தான் இருக்குது. அடுத்து பாருங்கள், அடுத்த குறளில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல், உள்ளுவது எல்லாம் வந்து ரெண்டாவது சீர், உயர் உள்ளல் வந்து மூணாவது சீரில் வரணும். மற்றது அங்கே தான் இருக்கும். அடுத்தது தள்ளினும் தள்ளினும் தள்ளாமை நீர்த்து, தள்ளினும் வந்து அஞ்சாவது சீரில் வரும், தள்ளாமை வந்து ஆறாவது சீர், நீர்த்து வந்து ஏழாவது சீர். இது மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்துட்டு கேட்க வாய்ப்பு இருக்குது. இது பாருங்கள், ஊக்கமது கைவிடேல் என்பது ஔவையார் ஆத்திச்சூடி. ஔவையார் வந்து சிலபஸில் நேராக இருக்கிறதுனால இதை படிச்சுக்குங்க. அடுத்து ஒரு பத்தி கொடுத்துட்டு அதிலிருந்து வினாக்கள் கேட்பாங்க.
இதை படிச்சுக்கோங்க. அவ்வளோதான். 7-5 பொறுத்த வரைக்கும் இதுதான் முக்கியமானது. அடுத்த வீடியோவில் 6ஆம் வகுப்பு 7-6லேருந்து என்னென்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், important points என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Okay, thank you.